ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். மனநலம். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு ஊர்ல ஒரு குருகுலம் ஒன்று இருந்துச்சாம். அந்த குருகுலத்துல ஒரு தலைமை குருவும் நிறைய சீடர்களும் மாணவர்களும் தங்கி அந்த குருகுலத்துல படிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். வாழ்க்கைக்கான அறிவு இதெல்லாமே கற்றுக்கிட்டு இருந்தாங்களாம். அந்த குருகுலத்துக்கு கொஞ்சம் தூரத்துல ஒரு நல மனநலம் பாதிக்கப்பட்ட ஒரு இளைஞன் ஒருத்தன் இருந்தானா. அவனை அந்த சீடர்கள் பார்த்து அந்த குருகுலத்தை கூட்டிட்டு வந்தாங்களாம். குருகுலத்தை கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறமா அந்த குரு கிட்ட இந்த மாதிரி இவர் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டிருக்காரு, இவர் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டாராம் கேட்டாங்களாம் குரு கிட்ட. அதுக்கு குரு சொன்னாராம், இந்த மரத்துக்கடியில உட்கார வச்சிரு அவரை, அவங்களுக்கு தேவையான தண்ணியும் உணவையும் கொடுங்க, வேற எதுவும் பண்ணாதீங்க, அவர்கிட்ட பேசாதீங்க, எந்த தொந்தரவும் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அந்த மனநலம் பாதிக்கப்பட்ட பையனும் தட்டை விட்டு எரியறது, குச்சியை விட்டு எரியறது, கல்லை விட்டு எரியறது, அங்க அங்க இருக்க மாணவர்கள்ட்ட வந்து குச்சியை தூக்கி போடுறது, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தாராம். அவங்க அதுக்கான எதிர்வினை எதுவுமே கொடுக்கல, எதுவுமே ரியாக்ட் பண்ணல. அவங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தாங்களாம். இப்படியே இந்த மனநலம் பாதிக்கப்பட்ட இளைஞன் வந்து கொஞ்ச நாள் பண்ணிக்கிட்டே இருந்தானா. ஆனா அங்க இருக்கவங்க யாருமே எதுவுமே பண்ணல, குச்சியை பிடுங்கி போடல, ஏன் எரிகிறேன்னு கேட்கல, எந்த ஒரு கேள்வியும் கேட்கல. ஆனா சாப்பாடு உணவு தண்ணியும் மட்டும் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்களாம். கொஞ்ச நாளைக்கு அப்புறமா அந்த மனநலம் பாதிக்கப்பட்ட இளைஞன் வந்து அந்த குரு கிட்ட, எனக்கு வந்து தியானம் சொல்லி தரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டானா. உடனே குருவும் சரின்னு சொல்லிட்டு அவரை வந்து தியானம் சொல்லி கொடுத்து அவரோட மனநிலையை வந்து ஒருநிலைப்படுத்தி அவரை வந்து நல்ல ஒரு மனிதனா இந்த வாழ்க்கையில வந்து முன்னேற வச்சாராம். அதே போலதாங்க நம்மள நிறைய பேரும் நம்மளோட செ நம்ம ரொம்ப கோவத்துல இருந்தாவோ அல்லது ரொம்ப மன வேதனையில இருக்கும் போதோ அந்த செயலுக்கு பக்கத்துல இருக்கவங்க அந்த தேர்ட் பர்சன் வந்து எதிர்வினை ஆற்றும் போதுதான் நம்ம வந்து ரொம்ப பலவீனமாகிறோம். அதே மாதிரி அதீத கோவப்படுறோம், நம்ம வந்து மனம் உடைஞ்சு போறோம். இதுல ஏதாவது ஒரு நிகழ்வை வந்து நம்ம சடனா வெளிப்படுத்துறோம். அப்படி இல்லாம யாருமே நம்ம கிட்ட எதை பத்தியும் சொல்லாம நம்மளை அமைதியா விட்டாவே நம்மளோட மனசு வந்து ஒருநிலைப்பட்டு நம்ம நார்மலான மனநிலைக்கு வந்துருவோம். அந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கவும் ஆரம்பிச்சிருவோம். அதனால எப்பவுமே வந்து மன அமைதி அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு கடினமான சூழ்நிலையா இருந்தாலும் சரி, அதே மாதிரி நம்ம வந்து அதீத உணர்ச்சி வசப்படும் போதும் சரி, நம்ம நிதானமா இருக்கிறதும் அமைதியா இருக்கிறதும் வந்து ரொம்ப பாதுகாப்பானதும் நம்மளோட வாழ்வுக்கும் நல்லதும் கூட. ஓகே, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளும் இது போல கடைபிடிப்போம். என்னோட சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அண்ட் then subscribe பண்ணுங்க. Thank you.